திருவெம்பாவை பாடல் எண் பதினாறு. முன்னிக் கடலைச் சுருக்கி எழுந்துடையாள் என்ன திகழ்ந்தெம்மை ஆளுடையாள் ஈட்டிடையின் மின்னிப் பொழிந்தெம்பிராட்டி திருவடிமேல் பொன்னஞ்சிலம்பில் சிலம்பித் திருப்புருவம் என்ன சிலை குளவி நந்தம்மை ஆளுடையாள் தன்னிற் பிரிவிலா எங்கோமான் அன்பர்க்கு முன்னி அவன் நமக்கு முன் சுரக்கும் இன்னருளே என்ன பொழியாய் மழையேலோர் எம்பாவாய். மேகமே முதலில் இந்த கடல் நீரை உட்கொண்டு மேலெழுந்து எம்மையுடையாளாகிய அம்மையினது திருமேனி போல நீல நிறத்தோடு விளங்கி எம்மை அடிமையாக உடையவளது சிற்றிடை போல மின்னி விளங்கி எம்பிராட்டி திருவடி மேல் அணிந்த பொன்னினால் செய்யப்பட்ட சிலம்பு போல ஒலித்து அவளது திருப்புருவம் போல வானவில் விட்டு நம்மை அடிமையாக உடையவளாகிய அவ்வம்மையினின்றும் பிரிதல் இல்லாத எங்கள் தலைவனாகிய இறைவனது அடியார்களுக்கும் பெண்களாகிய நமக்கும் அவன் திருவுள்ளம் கொண்டு முந்திச் சுரக்கின்ற இனிய அருளே போன்று பொழிவாயாக என்று திருவெம்பாவையின் பதினாறாவது பாடலில் மாணிக்க வாசகர் பாடியிருக்கிறார்.